2025 பிறந்து 2 மாதங்கள் ஓடி போயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமா என்ன மாதிரியான நிலைமையில் இருக்குது. போன வருடம் 2024 வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவோ எதிர்பார்த்த படங்கள்லாம் பெருசாக போகவே இல்லை, மிகப்பெரிய டிசாஸ்டர் ஆயிடுச்சு. ஸோ அது மாதிரி இந்த தடவை நடக்குமா அப்படிங்கிற பயம் எல்லாருக்கும் இயல்பாகவே நடந்துச்சு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அதுக்கு பயப்படுற அளவுக்கு இந்த வருடம் அமையாது அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக இந்த 2 மாதங்கள் படங்கள் வந்திருக்குது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் சினிமாவுக்கு புதிய புதிய இன்ப அதிர்ச்சிகளை இந்த 2 மாதங்களும் கொடுத்துருக்குது. ஏன் அப்படின்னா 12 வருடங்களுக்கு கழித்து ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதே பெரிய விஷயம். அந்த படம் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றிகரமாக மிகப்பெரிய மக்கள் வரவேற்பு பெற்றிருக்கு அப்படின்னா அது சாதாரண விஷயமே கிடையாது. அந்த சாதனையை பண்ணியிருக்கிறது madha gaja raja. 52 கோடி வசூலை வந்து பெற்றிருக்குது, மிகப்பெரிய ஒரு வெற்றி. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மணிகண்டன் இந்த kudumbasthan அப்படிங்கிற படம் எல்லாருக்குமான ஒரு நல்ல வெற்றி படமாக அமைஞ்சு 25 கோடிக்கு மேலே வந்து வசூலாயிருச்சு. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தின் மிகச்சிறந்த வெற்றி படம். ஸோ இப்போ இந்த 2 படங்களையும் தூக்கி சாப்பிட்ற மாதிரி நம்ம Pradeep Ranganathanோட dragon படம் சக்க போர்டு போட்டுருக்கு. ஒரு பக்கம் வசூல், இன்னொரு பக்கம் விமர்சனம், ரெண்டுலையுமே இந்த படத்தோட ரேஞ்ச் வேற லெவலுக்கு போயிட்டு தான் இருக்குது. இப்போ பாருங்க, நம்ம சொன்ன மாதிரி இன்னும் ஒரு சில நாட்கள்லேயே 100 கோடி வசூலை வந்து இந்த படம் அடைஞ்சிரும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் நம்ம அஜித்தோட விடாமுயற்சியாக ரிலீஸ் ஆச்சு. ஆனாலும் கூட விடாமுயற்சி ஒரு தோல்வி படமாயிடுச்சு. ஆனால் pradeep ranganathan அப்படிங்கிற ஒரே ஒரு வெற்றி படம் கொடுத்த, ஒரே ஒரு படத்தில் நடித்த அந்த ஹீரோவோட படம் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய வெற்றி அடைந்து 100 கோடி வசூலை தொடப்போகுது அப்படிங்கிறது தமிழ் சினிமாவுக்கு கிடைத்த ஒரு நல்ல வரம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ தொடர்ந்து madha gaja raja, kudumbasthan, இப்போ dragon 3 வெற்றி படங்கள். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னும் மார்ச் மாதத்துலேருந்து தமிழ் சினிமா என்னென்ன வெற்றி படங்களை கொடுக்க போகுது அப்படின்னு.